தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் உள்ள ராஜேந்திர பிரசாத் சாலையில் நடைபாதை ஸ்லாப்கள் அனைத்தும் உடைந்து கிடக்கிறது. இதனால் மாணவர்கள், முதியவர்கள் நடந்து செல்லும் போது நடைபாதையில் பதிக்கப்பட்ட உடைந்த ஸ்லாப்களில் தடுமாறி விழுந்து மண்டை உடையும் அபாயம் சமீப காலங்களில் ஏற்பட்டு மருத்துவமனையில் சேரும் நிலைமை ஏற்படுகிறது. இதனை சரி செய்ய வேண்டும் என்று நெடுஞ்சாலைத்துறைக்கு குரோம்பேட்டை மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் பலமுறை மனுக்களை கொடுத்தும் அந்த ஸ்லாப்புகளை சரி செய்யாததால் தொடர்ந்து விபத்து ஏற்படுகிறது. இதனை கண்டித்து சங்க நிர்வாகிகள், அப்பகுதியை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் மண்டையில் கட்டு போட்டுக்கொண்டு நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து பல்லாவரம் எம்எல்ஏ அவர்களுக்கு அறிவுறுத்தும் வகையில் மண்டையில் இரத்த கட்டு போட்டுக்கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தை சங்க தலைவர், மூத்த சமூக ஆர்வலருமான சந்தானம் ஐயா அவர்கள் தலைமையில் இருபதிற்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சாலை நிலைய பாத்தியா?
சாலை நிலையை பாத்தியா?
நடைபாதையை பாத்தியா?
நடை பாதையை பாத்தியா?
நடைபாதையை பாத்தியா?
நடப்பாதையை பாத்தியா?
நெடுஞ்சாலை துறையே
நெடுஞ்சாலை துறையே
சாலை நிலைய பாத்தியா?
சாலை நிலையை பாத்தியா?
ஏன் என்ன கேட்டியா?
ஏன் கேட்டியா?
வரியை மட்டும் வாங்குற,
வரியை மட்டும் வாங்குற,
வரியை மட்டும் வாங்குற,
வரியை மட்டும் வாங்குற,
என் உயிரையும் வாங்குற,
உயிரையும் வாங்குற.
அன்றாடம் காயம்,
அன்றாட காயம்,
அன்றாடம் விபத்துகள்.
அன்றாட விபத்துகள்.
அதில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பலியாயிருக்கிறார்கள். குழந்தைகளே பத்துக்கும் மேற்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகிறது. பெரியவங்க வேற. எல்லாம் மிதிச்சு எல்லாம் மிதிச்சு காயப்பட்டோர் வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அவர்கள் அபாய நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி நெரிசல்ல பாதுகாப்பு குறைவு, அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு நாற்பது பேரை பலியாகி இருக்கிறார்கள். அந்த பலியானவர்களுக்கு மக்கள் விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பிலே ஒரு அஞ்சலி கூட்டம் சிறிய அளவிலே ஏற்பாடு பண்ணி இருக்கிறோம். அந்த வகையில் அந்த பலியானவர்களுக்கு நம்முடைய அஞ்சலியை செலுத்துவோம். ரெண்டு நிமிடம் மௌனம் அனுஷ்டிப்போம்.